உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
ஏழைகள் அதிகமாக உலகத்தில் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா ஓஷோ என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்களே அவங்க தான் காரணம். ஏழையாக இருக்கணும், நாம் ஏன் ஏழையாக இருக்கிறோம், ஏன் அன்றாடங்காட்சிகளாக இருக்கிறோம், ஏன் பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டு இருக்கிறோம், ஏன் வேலையற்றவர்களாக இருக்கிறோம் இப்படின்றத வந்து அவங்க சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா?
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
எந்திரத்தனமாக தன்னுடைய வாழ்க்கையை ஆக்கி கொள்ளாத ஞானிகள் இருக்காங்களே, அப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர்களை பார்ப்பது, சந்திப்பது, பேசுவது, உரையாடுவது, அவர்களுடைய அறிவை நாம் வாங்கிக் கொள்வது அப்படின்றது வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய அருள் ஆசீர்வாதம்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.